ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் அற்புத பலன்களை தரும் அம்மான் பச்சரிசியோட நன்மைகள் பற்றியும் மருத்துவ குணங்கள் பற்றியும் தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அம்மான் பச்சரிசி வந்து ஒரு மருத்துவ மூலிகை. பியூட்டி பார்லர் போகாமலேயே நம்ம முகத்தை பொலிவாக வச்சுக்கொள்வதிலிருந்து தாய்ப்பால் சுரப்பு, பித்த வெடிப்பை சரி செய்தல் என ஏகப்பட்ட வியக்கத்தக்க மருத்துவ குணங்களை கொண்டது தான் இந்த அம்மான் பச்சரிசி. இதை பயன்படுத்துறது ரொம்ப எளிது, ஆனால் இதில் உள்ள பயன்கள் வந்து ரொம்ப அதிகம். வித்தியாசமான இதோட பேரை கேட்டதுமே நம்ம இது வந்து ஒரு விதமான அரிசின்னு தான் நினைப்போம். ஆனால் அப்படி கிடையாது. இது வந்து ஒரு மருத்துவ மூலிகை இலை. இந்த அம்மான் பச்சரிசிக்கு சித்திர பாலாடைன்னு வேறொரு பேருமே இருக்கு. அம்மான் பச்சரிசி வந்து பெரும்பாலும் நஞ்சை காடுகள்லையும் கிணறு ஓரங்கள்லையும் நீர்நிலை ஈரமான இடங்கள்லையும் வந்து காணப்படும். மழைக்காலங்கள்ல தான் நன்கு வளரும். இந்த இலை அல்லது கொடியை நீங்க வந்து நறுக்கும் போது அதுலேருந்து பால் கசியும். இந்த அம்மான் பச்சரிசி வந்து சிறு அம்மான் பச்சரிசி, பெரு அம்மான் பச்சரிசின்னு ரெண்டு வகைகள் உண்டு. ஆனா ரெண்டுக்குமே மருத்துவ குணங்கள் வந்து ஒன்றுதான். அம்மான் பச்சரிசி என்பது சித்த மருத்துவத்துல பயன்படுத்தப்படும் ஒரு பாரம்பரிய இந்திய மூலிகை. இது வந்து ஆராக்சீலம் இண்டிகம் என்றும் அழைக்கிறாங்க. இந்த அம்மான் பச்சரிசியில அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வந்து அதிகமாக இருக்கு. வயிற்று புண்கள், தோல் நோய் தொற்றுகள் மற்றும் வாத கோளாறுகள் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதில் இது பயனுள்ளதா இருக்குன்னு நம்பப்படுது. இந்த மூலிகையோட தண்டை வந்து நீங்க கிள்ளும் போது அதுலேருந்து பால் வரும். அந்த பாலை வந்து நீங்க முகப்பரு உள்ள இடத்துல, அதே மாதிரி காலில் சிலருக்கு ஆணி இருக்கும், பித்த வெடிப்பு இருக்கும், இந்த மாதிரி இடத்துல இந்த பாலை நீங்க வைக்கும்போது அதோட காயங்கள் வந்து சீக்கிரமா ஆறுறதுக்கும் அந்த மருக்கள் வந்து மறைகிறதுக்கும் உதவியா இருக்கும். தாய்ப்பால் சுரப்பை வந்து அதிகரிக்கிறதுக்கு உதவும். தாய்ப்பால் வந்து சில தாய்மார்களுக்கு குழந்தைகளுக்கு தேவையான அளவு சுரக்காமல் இருக்கும். போதுமான அளவு வந்து சுரக்கிறதுக்கு அம்மான் பச்சரிசி பூக்களை தேவையான அளவு எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அதை ப அரைச்சு பசும்பாலில் கலந்து நீங்க காலையில மட்டும் குடிச்சு வந்தா குழந்தைகளுக்கு தேவையான பால் வந்து சுரக்கும். அதே மாதிரி சில பெண்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல் ஒரு பிரச்சனையா இருக்கும். அந்த சரி பண்றதுக்குமே நீங்க இந்த அம்மான் பச்சரிசி இலையை அரைச்சு மோர்ல கலந்து காலையில வெறும் வயிற்றுல ஒரு அஞ்சு நாளைக்கு குடிச்சு வந்தாலே இந்த வெள்ளைப்படுதல் வந்து குணமாகும். ஒரு சிலருக்கு இந்த கழுத்தை சுத்தி மரு வந்து அதிகமா இருக்கும். அவங்களுமே இந்த அம்மான் பச்சரிசியோட பால் எடுத்து அந்த மருக்கள் மீது நீங்க வச்சு வரும்போது அந்த மருக்கள் தானா உதிர்ந்து கீழே விழுந்துரும். அதுக்குமே நீங்க இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி அம்மான் பச்சரிசி, தூதுவளை இரண்டையுமே சம அளவு எடுத்து பாசி பருப்பு, உளுந்தம்பருப்பு இவற்றுடன் சேர்த்து கூட்டு வச்சு நீங்க தேங்காய் துருவல் சேர்த்து நெய் கலந்து சாப்பிட்டு வந்தா உடம்புல தாது வந்து பலப்படும், ஆண்மை அதிகரிக்கும். அவுரி, அளவனம், அவரை, அம்மான் பச்சரிசி, அருக்கு தோல் காக்கும் என்று தோல் நோய்களுக்கு பயன்படும் பட்டியல் அடங்கிய மூலிகை குரலில் சொல்லப்படும் மூலிகையில் அம்மான் பச்சரிசியும் ஒன்று. இந்த அம்மான் பச்சரிசியை பயன்படுத்தி நம்ம புண், மலக்கட்டு, தோல் நோய்கள், வெள்ளைப்படுதல் போன்றவற்றை குணப்படுத்த முடியும். அம்மான் பச்சரிசி இலைகளை எடுத்து சின்ன வெங்காயம், சிறிதளவு பூண்டு ஆகியவற்றை கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி துவையலா அரைச்சு நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை வந்து அகலும். அம்மான் பச்சரிசி வந்து நெருப்பு புண்ணை குணமாக்குறதுக்கு உதவும். சிலருக்கு நகைச்சுத்தி இருக்கும், அதுலயுமே நீங்க இந்த அம்மான் பச்சரிசியோட பாலை தடவும் போது இந்த நகைச்சுற்று வந்து குணமாகும். சிவப்பு அம்மான் பச்சரிசி மூலிகைக்கு வாதம், பிரமேகம் ஆகியவற்றை போக்கும் குணம் உண்டு. இது தாது விருத்தி செய்வதால் இதனை தாவர வெள்ளி பஸ்பம் என்றும் அழைக்கிறாங்க. வலி நிவாரணி, வீக்கத்தை கரைக்கும் தன்மை வந்து அம்மான் பச்சரிசிக்கு இருப்பதா ஆய்வுகள்லையுமே சொல்றாங்க. இது கிருமி நாசினி செய்கையை கொண்டிருக்கிறதுனால தொற்றுகளை வந்து அழிக்கும். தமிழகத்துல டெங்கு காய்ச்சல் வைரலாக பரவி வந்த காலகட்டத்துல அம்மான் பச்சரிசி வந்து பெரிதும் பயன்பட்டது. இதன் இலையில நூறு கிராம் எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில போட்டு பத்து நிமிடங்கள் நல்லா கொதிக்க வச்சு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை நூறு எம்எல் வீதம் பருகி வரும் நிலையில ரத்தத்துல உள்ள பிளேட்லெட் மற்றும் ரத்த அணுக்களை குறைய விடாமல் தடுத்து டெங்கு காய்ச்சலை குணப்படுத்துவதா சித்த மருத்துவர்கள் வந்து சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோல அம்மான் பச்சரிசியோட நன்மைகள் பத்தியும் மருத்துவ குணங்கள் பத்தியும் சித்த ஆயுர்வேத மருத்துவத்துல எந்த அளவுக்கு இதை பயன்படுத்துறாங்கிறத பத்தியும் தெளிவா பார்த்தோம். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.